இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஜனவரி மாதம் ஐந்தாம் நாள் இன்று புனித ஆகத்தாள் என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் மறைசாட்சியாக மரித்த ஒரு புனிதராவார். ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் புனிதர்களின் மன்றாட்டு மாலையில் புனித அன்னை மரியாளுடன் சேர்ந்து நினைவு கூறப்படும் ஏழு பெண்களில் இவரும் ஒருவராவார். இவர் கிபி இருநூத்தி முப்பத்தி ஒன்னில் வசதி வாய்ப்புள்ள குடும்பம் ஒன்றில் பிறந்து தனது ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். தமது வாழ்வின் ஒவ்வொரு தருணங்களும் இறைவனால் தீர்மானிக்கப்பட்டவை என்ற தீவிர நம்பிக்கையை கொண்டிருந்தார். தனது சிறு வயதிலேயே தமது கன்னித்தன்மையை இறைவனுக்கே அர்ப்பணித்தார். இவருக்கு பதினைந்து வயதானபோது இவர் மீது மோகம் கொண்ட ரோமன் நிர்வாக அலுவலரான குயின்சியானஸ் என்பவனை தீர்க்கமாக நிராகரித்தார். ஆத்திரம் கொண்ட குயின்சியானஸ் புனித ஆகத்தாளின் கிறிஸ்தவ விசுவாசத்திற்காக துன்புறுத்தினான். பின்னர் அப்ரோடிசியா என்ற விபச்சார விடுதி நடத்துபவரிடம் அனுப்பினான். புனித ஆகத்தாளை எளிதில் கையாள முடியாது என்பதை கண்டுகொண்ட குயின்சியானஸ் அவரை பயமுறுத்தினான். மேலும் அவருடன் வாதிட்டான். இறுதியில் புனித ஆகத்தாளை சிறையில் அடைத்தான். சிறையில் எண்ணற்ற சித்திரவதைகளுக்கு ஆளான புனித ஆகத்தாவின் மார்பகங்களை குறடு போன்ற இடுக்கியால் அறுத்தார். மேற்கொண்டும் அவனுக்கு மசியாத புனித ஆகத்தாள் அவனுடன் வியத்தக்க வகையில் வாதிட்டு தமது மனபலம் மற்றும் உறுதியான இறைப்பற்றை காண்பித்தார். இறுதியில் புனித ஆகத்தாவை கூரிய மரக்குச்சிகளினால் தீயிட்டு எரித்து கொல்ல தீர்ப்பிட்டான். ஆனால் அவரது விதி அவரை ஒரு பூகம்பம் வந்து காப்பாற்றியது. மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்ட புனித ஆகத்தாவுக்கு திருத்துதரான புனித பேதுரு காட்சியளித்து அவரது மார்பக மற்றும் உடலிலிருந்த காயங்களை ஆற்றினார். பின்பு கிபி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னில் புனித ஆகத்தா சிறையிலேயே மரித்து போனார். புனித ஆகத்தாள் மார்பக புற்றுநோயால் அவதிப்படுபவர்களின் பாதுகாவலராக இருக்கின்றார். இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாமும் மார்பக புற்றுநோயால் அவதிப்படுபவர்களின் உடல் நலத்திற்காக வேண்டி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம்.